அதிமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை தினகரனுக்கு கொடுத்ததும் தீபக்கை உறுத்தவே உடனே ஊடகங்களில் தன்னுடைய மாறுதலான வெளிப்பாட்டை பேசத் தொடங்கினார். இதுதான் வெளியே தெரிந்த உண்மை. ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்று விசாரிக்க ஆரம்பித்தார்கள் அரசியல் நோக்கர்கள். சில திடுக்கிடும் ரகசியங்கள் வெளியானது. அது மட்டுமின்றி உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி நூறு கோடி ரூபாய் அபராத தொகையை தீபக் தனியாளாக கட்ட உள்ளதாகவும் அதன்பின் போயஸ் கார்டனை தனக்கும் தீபாவுக்கும் தான் சொந்தம் என குறிப்பிட்டிருந்தார். உண்மை அதுவல்ல. நடராஜன் தான் தீபக் மற்றும் தீபாவிற்கு பணம் கொடுக்கிறார். அவர்கள் நீதிமன்ற அபராதத்தை கட்டி போயஸ் கார்டனை மீட்கிறார்கள். அதன்பின் தீபா போராடி வாங்கியதாக மக்களை முட்டாள்களாக்கிவிட்டு அங்கு குடி போவார்கள். அதன்பின் சசிக்கு எதிராக வாய் திறக்க மாட்டார்கள். அட பாவிங்களா! மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.